வணக்கம். சத்தியமித்ரன் விரைவுச் செய்திகள். வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. தென்காசி மாவட்டம் வீரகேரளம்புதூர் தாலுகாவில் சேனை தலைவர் சமுதாய திருமண மண்டபத்தில் ஜூன் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தின் மூலம் பொது சேவையை மேம்படுத்தவும் பல்வேறு திட்டங்களை விரைவாக செயல்படுத்தவும் தமிழக அரசு குறிப்பிடத்தக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசு உங்களை தேடி திட்டத்தின் மூலம் பொது சேவையை மேம்படுத்தவும் பல்வேறு திட்டங்களை விரைவுபடுத்தவும் குறிப்பிடத்தக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த புதுமையான முயற்சி பல்வேறு திட்டங்களின் பலன்கள் அடிமட்ட அளவில் சென்றடைவதை உறுதி செய்வதன் மூலம் அரசுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே உள்ள இடைவெளியை குறைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. அதன் அடிப்படையில் தென்காசி மாவட்டம் வீரகேரளம்புதூர் வட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட மேலோட்டம் மாநிலத்தின் சேவை வழங்கலின் செயல்திறன் மற்றும் வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்த வடிவமைக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் தென்காசி மாவட்ட ஆட்சியர் திரு ஏ கே கமல்கிஷோர் இந்திய ஆட்சிப்பணி அவர்கள் மற்றும் தென்காசி கோட்டாட்சி தலைவர் லாவண்யா, துணை ஆட்சியர், மூத்த மாவட்ட அளவிலான அதிகாரிகள் ஒவ்வொரு மாதமும் நான்காவது புதன்கிழமை ஒரு தாலுகாவில் இருபத்தி நான்கு மணி நேரமும் செலவிட வேண்டும். பல்வேறு திட்டங்களின் செயல்பாடுகளை மதிப்பீடு மதிப்பாய்வு செய்யவும், உள்கட்டமைப்பை ஆய்வு செய்யவும், பொதுமக்களின் தேவைகள் மற்றும் குறைகளை நேரடியாக புரிந்து கொள்ளவும் இந்த அர்ப்பணிப்பு நேரம் பயன்படுத்தப்படும் வகையில் வீரகேரளம்புதூர் வட்டத்தில் திட்டத்தின் செயல்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த திட்ட முகாமில் வீரகேரளம்புதூர் வருவாய் வட்டத்திற்கு உட்பட்ட இருபத்தி நான்கு கிராமத்திலிருந்து வருகை தந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் மூலம் மொத்தம் எட்நூத்து இருபத்தி நான்கு மனுக்கள் பெறப்பட்டு விரைவான உரிய நடவடிக்கைக்காக சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு உடன் மாற்றப்பட்டது. இத்திட்டத்திற்கான வழிகாட்டுதல்கள் அதிகாரிகளின் வருகைகளுக்கான கட்டமைக்கப்பட்ட அணுகுமுறையை கோடிட்டு காட்டுகின்றன. காலை ஆய்வுகள் ஆரம்ப சுகாதார நிலையங்கள், ரேஷன் கடைகள், கூட்டுறவு சங்கங்கள், பள்ளிகள் மற்றும் அரசு அலுவலகங்கள் உள்ளிட்ட பல இடங்களில் அதிகாரிகள் குழுவாக பிரிக்கப்பட்டு அதிகபட்ச இடங்களை ஆய்வு செய்வதற்காக மதியம் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மறு ஆய்வு கூட்டங்கள் மதியம் இரண்டு முப்பது மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரை காலை ஆய்வுகளில் இருந்து கருத்து மற்றும் அவதானிப்புகள் குறித்து விவாதிக்க ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் வீரகேரளம்புதூர் தாலுகாவில் உள்ள சேனை தலைவர் சமுதாய திருமண மண்டபத்தில் நடைபெற்றன. பொது தொடர்புகள் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ஒரு குறிப்பிடத்தக்க சாளரம் பொதுமக்களுடன் தொடர்பு கொள்வதற்கு நேரம் ஒதுக்கப்பட்டது.
இது பொதுமக்களின் பிரதிநிதித்துவங்கள் மற்றும் குறைகளை முன்வைக்க அனுமதிக்கப்பட்டது. வருகைக்கு முந்தைய ஏற்பாடுகள். திட்டமிடப்பட்ட வருகைக்கு ஒரு வாரத்திற்கு முன்பு பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் குழு ஒன்று வீர கேரளம்புதூர் தாலுகாவில் உள்ள அனைத்து ஃபிர்காக்களுக்கும் பொதுமக்களிடமிருந்து பிரதிநிதித்துவங்களை சேகரிக்க அனுப்பப்பட்டன. சமூகத்தின் குறைகள், கோரிக்கைகள், புகார்கள், கவலைகள் கேட்கப்பட்டு நிவர்த்தி செய்யப்படுவதை உறுதி செய்யப்பட்டது. மாலை நேர அட்டவணை. மாலை ஆறு மணிக்கு பிறகு சமூக நலத்துறை, பேருந்து நிலையங்கள் மற்றும் பொது கழிப்பறைகள் போன்றவற்றால் இயங்கும் வசதிகளுக்கு கவனம் செலுத்தப்பட்டது. அடுத்த நாள் நடவடிக்கைகளாக மறுநாள் காலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு திரும்புவதற்கு முன் அடிப்படை குடிமை வசதிகள் மற்றும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து ஆய்வு செய்ய துறை சார்ந்த அதிகாரிகளுடன் தாலுகாவில் உள்ள கிராமங்களை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்வார் என கூறப்படுகிறது. நடைபெற்ற திட்ட முகாமில் ஏராளமான கிராமப்புற விவசாயிகள், பெண்கள், முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், பொதுமக்கள் என பலரும் திரளாக கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக தென்காசியிலிருந்து தலைமைச் செய்தியாளர் திருமுருகன்.